நான் போறேன் தேடி எங்கே ஓடி வேணடி கண்மணி கண்மணி பதில் சொல்லி சொல்லி சின்ன பொண்ணு சேல சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல எங்கே மாறாப்பு மயிலே
கடந்து வாடி
நன்றி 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 நன்றி. கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை நல்ல உலகங்களுக்கும் எங்களது சிவில் சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் தான் பண்றது. நம்ம ஊர்ல இன்னைக்கு மூன்றரை மணி நேரம் தாண்டி கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆக போகுது. இந்த இடங்களுடைய அந்த ஐந்து மலையான் ஐயப்பனுக்கு காவலாக இருக்கக்கூடிய அந்த கருப்பசாமி வரக்கூடிய அற்புதமான காட்சியோடு காணத்துக்கு முன்பதாக அன்பு சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் தரக்கூடிய அற்புதமான பாடல் அன்பு ரசிக உள்ளங்களே.
கோடி அருவி கொட்டுதேடியும் மேல.
நான் அந்த கச்சேரியில நாடகத்துல தான் அந்த பாட்டு பாடுவேன். கச்சேரியில பாடணும் வேற பாட்டு பாடலாம்னு நினைச்சேன்.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஆனா நீங்க இது நாடக மேடையா? சரி.
அது தேடி உசுர முட்டுதேடி நம்மாட. மழக்கோயில் விளக்காக ஒடியா வந்தவள, மனசோட கொட போட்டு எனையே கண்டவள, கண்ணு மூடி கண்ட கனவு படுஜன் தாண்டி வந்த உறவே. மழையான் தூவும் போது மனதென்ன கூசுவோம், மலரோடு மலர்கள் பேச ஊரென்ன தோற்றும். விலகி விலகிடவே உனதிரும் அன்பு மதிலை தாண்டுதே.
தோன்றுதே உறவே நம் உறவே ஒரு எரிவில் பிரிவில் அன்பில்லாகுதே. கை வீசும் காற்றே எங்கிருந்தாய், ஏதோ நீ பேச ஏங்குகிறாய். நீ பாதி முடிந்த பாடல் உன் கண்ணில் என்ன தேடல், இரவான வெயில் நீயா, சருகான வாசம் நீயா, அழகே உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகாழுகா நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போனா அழகாக. தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லுது. கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சு கொள்ள இருளாத விடியாத நாடும் இல்லை. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழலிக்குதே நிக்குதே உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத வந்தாகும் நிக்காம கண்ணோ கண்ணீர் நிக்காம நிக்காம அன்பாலே கோடி அருவி கொட்டுதே அடி என் மேலே, அது தேடி உசிர முட்டுதே இதம். கோடி அருவி கொட்டுதே அடி என் மேலே, அது தேடி உசிர முட்டுதே இதம். கோயில் விளக்காக ஒளியாக வந்தவளே, மனசோட எனவே கண்டவளே, கண்ணை மூடி கொண்டே கண்ணே படகின் தாண்டி வந்த உறவே, கண்ணை மூடி கொண்ட கண்ணே படகின் தாண்டி வந்த உறவே, கோடி அருவி கொட்டுதே அடி மேலே, அது தேடி உசிர முட்டுதே விதம் மாற.
நள்ளிரவு அந்த இசைஞானி மெட்ட மெச்ச பார்த்தா பொங்கி வழிஞ்ச கொத்தனை வீசும் உச்சி மழை காத்தா புன்னகையில் ஏனா என் கொழுந்த சாராயம் இல்லாம சார்ந்தேன் கண்ணால கூழாங்கல் சேராது செங்கல்ல அடகாத்து உன நானும் வச்சுக்கிறேன் உன சேர குரலேனும் என நான் வச்சுக்கிறேன். கண்ணாமூடி கொடியருவி கொட்டுதே என் மேலே, அது தேடி உசிர முட்டுதே நிதமும். நினைச்சாலே சென்று முழும் கூடு இஞ்சி மொழி தாண்டி நெஞ்சு தொடுதே என் நெஞ்சில் போட்டு சுண்டு வீரல் சுண்டு உஞ்சடைய போல வெட்கம் வருதே. ராசா உன்னாடு ஆகாசம் முன்னீர ஒரு ஜோதி நான் தானே பொய்யில்ல ஓடி அருவி கொட்டுதே அடையின் மேலே, அது தேடி உசிர முட்டுதே நிலமுன்னால. மலைக்கோயில் எனக்காக வெளியா வந்தவர் மனசோட போட்டு எனவே வந்தவர். மூடி கண்ண கலரே மனதெல்லாம் தாண்டி வந்தவரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கைதட்டி கைதட்டி உற்சாகம் செய்த அனைத்து உள்ள பெருமக்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி அன்பு விழா குழு வேண்டுகோளுக்கு இணங்க ஆமா அறுபடை முருகப்பெருமானை போற்றி வணங்கக்கூடிய அன்பு விழா குழு வேண்டுகோளுக்கு இணங்க அன்பண்ணா.
வெங்கடேசன் நல்லதொரு வாய்ப்பினை வாரி வாரி வழங்கிய நமது நான்காவது மடங்க தலைவர்கள் அத்தனை அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது கலைத்தண்டல் திரையிசை மற்றும் நாட்டுப்புறத்து வாங்கு இசைக்குழு சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிந்து கொண்டு இன்னைக்கு நடைபெற்ற நிகழ்ச்சியானது நாளைய தினமதியிலிருந்து இணையதளம் இணையதளம் வாயிலாக அதாவது காண யூடியூப்ல போயிட்டு காணுவதற்கு காளிமுத்து அபிஷியல் அப்படின்ற யூடியூப் டைப் பண்ணி அந்த வீடியோ வரும். அந்த வீடியோ கீழே எங்களுடைய நம்பர் இருக்கும். அதனை தொடர்ந்து அதனை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பினை வாரி வாரி வழங்குமாறு அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு,
உண்மையாலுமே அன்பு பண்ணார் நாரதர் வெங்கடேசன் அண்ணன் வந்து புக் பண்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
கண்டிப்பா
ஆனா நம்ம ஊர்ல வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பாட்டு பாடியிருக்காரு. ஏன்னா டேட்டு கிடைக்காத நாடகத்து துறையில டேட்டு கிடைக்காத ஒரு நபர்ல அன்பண்ணன் வெங்கடேசன் அவர்களும் ஒரு ஆளு. உங்களோட விருப்பத்திற்காக அன்பண்ணார் அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு விதமான அந்த அறுபடை முருகப்பெருமானை போற்றி வணங்கக்கூடிய பாடல். கச்சேரி முடிஞ்சு சம்பளம் கொடுக்கும் போது கொஞ்சம் சேர்த்து ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க.
அதனை தொடர்ந்து கருப்பசாமி பாடல் அன்பு ரசி உள்ளங்கள்.
ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா, அகிலரை வேண்டுகிறோம் எங்கள் ஆறுதலை சாமியப்பா. ஊரும் பழனியப்பா, அவர் பேரும் பழனியப்பா, ஆறுதலை வேண்டுகிறோம் எங்கள் ஆறுதலை சாமியப்பா.
விழாக்குழு சார்பாக நாரதர் வெங்கடேசன் அவர்களுக்கு மலர் மாலை அணிந்து என்னோட பாட்டு கேட்கறவங்க ஏதாவது ஊர்ல போயிட்டு நாடகத்தை தான் பார்க்கணும், இல்லைன்னா நான் இது மாதிரினா பாட்டு கேட்க முடியாது.
ஆமா,
நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட அண்ணன் பாடினாக்கா இந்த பாட்டெல்லாம் பாடினாக்க ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கியிருப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நமக்காக நம்ம ஊர் மக்களுக்காக ஃப்ரீயா வந்து பாடி கொடுத்துருப்பாருன்னு சொல்லி
நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நல்ல ஒரு வாய்ப்பை வாரி வாரி வழங்கி நமது நான்காம் ஆண்டாப்படுகிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது இசைக்குழு சார்பாக மனமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்து சரங்கில் தொடர்ந்த நிகழ்ச்சியின் நிறைவு பாடலாக.
சொல்லிக்கொண்டு
Hello hello
hello hello hello நம்ம வண்டி வண்டியா
கெட்டே கருப்புகின்றோம் பாத்தடிக்கும் மகாடிந்தோ உன்னை அந்தரத்தில் தான் வரவழைத்து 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 ஐயா முனிரா செங்குகளே எங்கள் உலக நந்த வாயவனே உலக நந்த வாயவனே.
ஐயப்பாரே பட்டினமாம் பட்டின மருது போல பதினெட்டாம் மணி கோட்டை கருப்பா பாடறிய படித்தறிய பள்ளித்துறை நாடியே வேடறிய எழுத்தறிய அறியே.
ஆதிகட்டவனே நிலமிகு வண்ணா நிலமிகு வண்ணா நிலமிகு வண்ணா உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 ஐயா ஊதினா செங்குழலே எங்க உலகலந்து உலகலந்து மயவனே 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 மயவனே.
அங்கே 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 மலையா மலையழகா மாமதுர உண்டு வண்டி மலைய மலையழகா மாமதுர உண்டு வண்டி சிறையாக எங்கள் முன்னே சீரித்தான் பாய்கிறாண்டா சிறையாக எங்கள் முன்னே சீரித்தான் பாய்கிறாண்டா. ஆடிக்கே ஆடிக்கவன் அடிக்கொள்ளு சொல்லு.
பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்த புள்ளரிக்குது.
கருப்பு வட பெரிய கருப்பு வட நானும் சிரமோ சிரமோடு சீக்கிரமா வந்து சேரப்பா.
உன்னையே நம்பி இருக்கக்கூடிய நம்ம ஊர் மக்களுக்கு உன்னோட அருள்வாக்கள் சொல்லிட்டு போற கருப்படாய்.
யாய் யாய்
உன்னையே நம்பி இருக்கக்கூடிய நம்ம ஊர் மக்களுக்கு உன்னோட அருள்வாக்கள் சொல்லிட்டு போற கருப்படாய். தரவியா
நல்ல போடா, ஊர் சரிக்குடா, முத்தமிழ போடா, வந்திருக்க மக்கள் நோய் நொடியில ஒரு அண்ணன்.
நாடு நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், மக்கள் பெய்ய வேணும், பட்டி பெருக வேணும், பால் பாட பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பாட பொங்க வேணும், வாழ்வாங்க வாழ வேணும், நூறாண்டு வாழ வேணும்.
ஹரிவராச
ஹரிவினர்த்தனம் நித்யவர்த்தனம் ஹரிஹராம சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்கலம், நல்ல திவ்யமலட்சுமணனுக்கு சுபமங்கலம். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்கலம், நல்ல திவ்யமலட்சுமணனுக்கு சுபமங்கலம். மங்கலம் மங்களம். நன்றி நன்றி நன்றி. இதுவரை இந்த மாலை நிகழ்ச்சியை அமைதியான முறையில சிறப்பாக கண்டுகளித்த ரசிகர் மக்களாகி உங்கள் அனைவருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக மீண்டும் நன்றி பாராட்டி நிரந்தமான ரதமான இசை நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பினை நல்க வருகை சிறப்பித்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளை அவர்களுக்கு மீண்டும் மீண்டுமாக நன்றி பாராட்டி கலை நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் திரைப்படம் ஓட்ட இருப்பதால் அன்பு ரசிகர் மக்கள் அன்பு ரசிகர் மக்கள் அன்பு ரசிகர் மக்கள் புதிதாக வந்திருக்கக்கூடிய திரைப்படங்களை கண்டுபிடித்து செல்லுமாறு அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு விரதமான இசை நிகழ்ச்சிக்கு வெளிப்புறமாக விரதமான இசை நிகழ்ச்சிக்கு வெளிப்புறமாக ஆடியோ ஏற்பாடு செய்யக்கூடிய நமது பகுதியைச் சேர்ந்த எம்எஸ்டி எம்எஸ்டி ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் உட்புறமாக ஆடியோ ஏற்பாடு செய்யக்கூடிய புதுக்கோட்டை மாநகரில் புதுக்கோட்டை லட்சுமி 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 ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக மீண்டும் நன்றி பாராட்டி பரிசு சிறப்பித்த இசை கலைஞர்கள், நடனமர்கள், பாடகர், பாடகிகள், பல்சுவை கலைஞர்கள் என அனைவருக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி பாராட்டி இது போன்ற கலை நிகழ்ச்சிகள் நமது பட்டி தொட்டி எங்கு பெற வேண்டும் என்றால் யூடியூப்ல போயிட்டு காளிமுத்து சிங்கர் அபிஷியல் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இன்றைய தினத்துல நமது கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த ரதமான இசை நிகழ்ச்சியை வீடியோ வாயிலாக காணலாம் என்பதனை அன்போடு அன்போடு நினைவுபடுத்தி அந்த வீடியோக்கு எங்களோட தொடர்பு எண்ணிற்கு தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நல்லதொரு வாய்ப்பினை வாரி வாரி வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் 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 இந்த ரதமான மேடையில உங்களை எல்லாம் சந்திப்போம் என்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து பிரியா விடைபெற்று செல்கிறோம். வாழ்க வளமுடன். ஜெய் ஜெய் ஜெய்.